கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நீலமேக பெருமாள் கோயில் தேர் நிற்கும் இடத்தில் கோயில் நிர்வாகத்தினர் கான்கிரீட் தளம் அமைத்த நிலையில் பணியினை பாதியில் தடுத்து நிறுத்திய நகராட்சி ஆணையரால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வாயில கேட்டா இப்ப எழுதி கொடுத்துட முடியுமா?
இப்ப எழுதி கொடுக்குறேன் சார் நான். இப்ப
நீங்க டாக்குமெண்ட்ஸோட ப்ரூவ் நீங்க என்ன லேண்ட் உங்களுதுன்னு சொல்லி எஃப்எம்பி ஸ்கெட்சோட போட்டுட்டு நீங்க பண்ணுங்க.
சார் அதை நீங்க ப்ரூவ் டிஸ்ப்ரூவ் பண்ணீங்க சார். அது கோர்ட்டு பண்ணட்டும், அது கோர்ட்டு
அது தெரியாது உங்களுக்கு.
ஆர்குமெண்ட் பேசாதீங்க சார்.
நீங்க தான் சொல்றீங்கல்ல.
சார்.
ஆர்குமெண்ட் சேக் பேசாதீங்க.
நான் வந்து ஹையர் அபிஷியல்ஸ் ஃபார்வர்ட் பண்ணும்போது
சார் இது உங்களுக்கு ரைட்டே கிடையாது சார். இது முனிசிபாலிட்டிக்கு சம்பந்தமே கிடையாது.
Sir ஒன்னா அப்ளை பண்றாங்களான்னு தெரியணும், இல்ல பண்ண மாட்டேன்றாங்களான்னு தெரியணும்.
No, it's revenue land. No no sir, இல்ல சார்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு
சார் இது வந்து முனிசிபல் லேண்ட் கிடையாது சார்.
இல்ல இல்லன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல
அதுக்கான ப்ரூஃப் கொடுத்து இதுதான் சொல்லிடுங்க, உங்க இடம்னு சொல்லி சொல்லுங்க.
சார், அதை அவங்க டிஸ்ப்ரூவ் பண்றோம் சார். அவங்க இடம் ப்ரூவ் பண்றோம் சார். அது என்ன பண்ணும்? அவங்க இடம் ப்ரூவ் பண்றோம்.
இது
அவங்க தான் சார் ப்ரூவ் பண்ணணும்.
அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும்.
ரோட் லெட்ஜர்ல இருக்கு.
எப்படி நான் ப்ரூவ் பண்ண முடியும் சார்?
ஒரு ரோட் லெட்ஜர்ல ஒர்க் ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கோம்.
என்ன தடுத்து நிறுத்தாரு இவரு, அவரே ப்ரூவ் பண்ணணும்.
ரோடு போடுறதுக்கு இங்க ரோட் லெட்ஜர்ல இருக்கு
Let him prove, let him prove sir. நீ ப்ரூவ் பண்ணுங்க சார். ரெக்கார்ட் நீ வாயில பேச சொல்றீங்களா? ஆன் ரெக்கார்ட் ப்ரூவ் பண்ணுங்க.
சார்.
ஆன் ரெக்கார்ட் உங்க இடம் ப்ரூவ் பண்ணுங்க. இல்ல Sir, அதெல்லாம் வேண்டாம்.
Ownership comes later.
உங்க இடம் ப்ரூவ் பண்ணுங்க சார்.
கட்டுமான பணிகள் நீங்க ஏன் தொடங்குனீங்க?
கட்டுமான படி இல்லை, கட்டுமான படி இல்லை சார்.
என்ன
அப்படி கேட்டா நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்க முடியும் சார். அப்ப எப்படி இதை தொடங்குனீங்க?
அது சப்ஜுடிஸ்ன்னு சொல்லிட்டேன்ல.
சார் அப்புறம் தொடங்க
சப்ஜூடிஸா இருந்தாலும் நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு பண்ணலாமா சார்?
இல்ல கோர்ட்ல இருக்கும் போது ஒரு லாயர் நீங்க
அது கோர்ட் இருக்கு
நீங்க பண்ண முடியுமா சார்?
பேசுவீங்களா?
அப்படி பண்ண முடியாது சார்.
முன்னாடி என்ன பண்ணீங்க? கோர்ட் இருக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
அப்படி
கட்டு மூணு மாதிரி என்ன பண்ணீங்க?
உங்க ஆளுங்க இங்க இருக்கிற எல்லாரும் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க.
அதெல்லாம் நான் தான் வந்தேன்.
அது கேட்க மாட்டாரு, அது கேட்க மாட்டாரு.
அதெல்லாம் சும்மா
ஏன்னா அது அவருக்கு வருத்தமா
இல்ல தள்ளி கட்ட சொன்னோம்
என்ன
இருக்கும், அது கேட்க மாட்டாரு.
சார்.
இங்க இருக்கிற எல்லாரும் இருங்க, ஒரு நிமிஷம் சரின்னு தான் சொல்றேன்.
நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லிடுறேன்.
இங்க இருக்கிற எல்லாரும் நீ நிச்சயமா போப்பியா?
யாரும் தெரிய வேணாம். அதெல்லாம் நாங்க தான் வந்தோம், யாரும் வரல.
பேச விட மாட்டாங்க, பேச விட மாட்டீங்க, தெரியும் தெரியும் சார், பேச விட மாட்டீங்க, பேச விட மாட்டீங்க தெரியும், பேச விட மாட்டீங்க தெரியும்.
இல்ல 3 அடி இல்ல, ஒரு நிமிஷம் சார். இல்ல நாங்க ரெண்டு பேரும் தான் போனோம். 3 அடி தள்ளி கட்டணும். சார் ஒரு நிமிஷம், நான் சொல்றேன். நானும் டாக்டர் தான் படிக்கிறேன்.
அது ஏன் நடந்துச்சுன்றதை நான் சொல்லலன்னு கேட்க மாட்டீங்க.
ஒரே நிமிஷம் சார். இல்ல சார், 3 அடி தள்ளி கட்ட சொன்னோம்.
ப்ரொசீட்.
அதுக்கு உண்டான.
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தர்மராஜன் வழங்கிட கேட்கலாம். தர்மராஜன், வணக்கம். நகராட்சி ஆணையர் எதற்காக இந்த பணிகளை தடுத்து நிறுத்தினார்? அதற்கு கோயில் நிர்வாகம் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுகிறது? முழு விவரம் தர்மராஜ்.
நிச்சயமாக கரூர் மாவட்டம் குளித்தலை டவுன்ஹால் பிரிவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அருள்மிகு நீலமேக பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவில் எதிரே தேரோடும் வீதியில் தேர் நிறுத்தும் இடம் உள்ளது. இந்த இடத்தில் கோயில் செயல் அலுவலர் மேற்பார்வையில் உபயதாரர்கள் கொடுத்த நிதி அளிப்பை கொண்டு மழைக்காலங்களில் நீர் தேங்கி தேர் சக்கரம் நனையாமல் இருக்க வேண்டி அடித்தளத்தில் காங்கிரீட் கலவை கொட்டி மேடுபடுத்தும் பணியில் இன்று பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதை அறிந்த நகராட்சி ஆணையர் நந்தகுமார் சம்பவ இடத்திற்கு சென்று நகராட்சிக்கு தகவல் தெரிவிக்காமலும் உரிய அனுமதி பெறாமல் எப்படி கான்கிரீட் அமைத்தீர்கள் என தடுத்துள்ளனர். இதை அறிந்த உபயதாரர் மருத்துவர் ரகுநாதன், கோயில் செயல் அலுவலர் சித்ரா, அர்ச்சகர் மற்றும் இந்து அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் நகராட்சி ஆணையரை முறையிட்டதால் நீண்ட நேரம் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த குளித்தலை போலீசார் இருதரப்பிலும் சமாதானம் பேசியும் நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து இந்த இடத்தில் அனுமதி பெறாமல் கட்டக்கூடாது என கூறியுள்ளனர். அதற்கு மறுதரப்பினர் நாங்கள் கட்டுவோம் என கூறி அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களிடம் நீங்கள் வேலையை பாருங்கள், யாரும் தடுக்க முடியாது என கூறினர். இதை பார்த்த நகராட்சி ஆணையர் நகராட்சி ஊழியர்கள் கொண்டு காங்கிரீட் கலவை கலக்கும் இயந்திரத்தை அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். இதை பார்த்த தன்னார்வலர், அர்ச்சகர் உள்ளிட்ட இந்து அமைப்பினர் கலவை இயந்திரம் முன்பு நின்று கொண்டு இயந்திரத்தை எடுக்க விடாமல் தடுத்தனர். மீண்டும் இருதரப்பிலும் நீண்ட நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. நகராட்சி ஆணையர் தெரிவிக்கையில் இந்த இடம் நகராட்சிக்கு சொந்தமான இடம் எனவும் எங்களிடம் உரிய அனுமதி பெற வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த தன்னார்வலர் ஏற்கனவே ஆஞ்சநேயர் திருக்கோயில் அருகே உள்ள நகராட்சி பள்ளிக்காக கழிப்பட கட்டிடம் கோயில் அருகில் கட்டப்பட்டதால் இந்து அமைப்பினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதன் காரணமாகவே கோவில் தேர் மழையினால் சேதமாகாமல் இருக்க பாதுகாப்பு கருதி காங்கிரீட் தளம் அமைப்பதை நகராட்சி நிர்வாகம் தடுத்து வருகின்றனர் என குற்றம் சாட்டினர். இறுதியாக போலீசார் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு முறையாக நகராட்சி நிர்வாகத்தில் அனுமதி கேட்டு பணியை தொடங்கிக் கொள்கிறோம் என கூறியதை அடுத்து அங்கிருந்து அனைவரும் கிளம்பி சென்றனர். இதனால் 2 மணி நேரமாக அரசு அதிகாரிகளிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி தர்மராஜன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.